கவுன்சிலர் சந்திரமோகன், எம்எல்ஏ வேதாச்சலம், இவங்க எல்லாமே வந்து சேர்ந்து ஒரு பெருமாள் சிலை எடுத்து வந்து வைக்கிறாங்க.
ம்.
என் மாமனாருக்கு தொண்ணூற்றி ஏழுல என்ன நிலைமையோ அதே குடும்பத்துக்கு நாங்கள் இப்போ போய் என்ன அடிப்பாங்க உதைப்பாங்கனால என்னால் நேராக போய் அவங்கள ஸ்டாப் பண்ண முடியல.
ம்.
ஹைகோர்ட் ஆர்டர் ரிட்டுபடி இதை வந்து பன்னெண்டு வாரத்துக்குள்ளே விசாரித்து நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு, இல்லை உங்கள் வீடை வந்து இடிப்போன்னு சொல்லி கார்பரேஷன் ஆளுங்கெல்லாம் வந்து எங்கள் வீடை வந்து அளந்துட்டு போகிறாங்க. என்னோட மாமனார் கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, என் மாமியார் கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, என்னோட அம்மா கவர்மெண்ட் சர்வெண்ட். நாங்களாம் கவர்மெண்ட்டுக்காக பல வருஷம் உழைச்சவங்க. பேசிக் உரிமை கவர்மெண்ட் இவ்வளோ தூரம் அலையிறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த ரோட்லேருந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பார்த்தீங்கனாலே இது ரோடு தான் சொல்லிவிடுவீங்க.
ம்.
நான் கிட்டத்தட்ட இத்தனை வருஷமாக சொல்கிறேன், இது வரைக்கும் அவங்க பவுண்டரியை ஃபவுண்ட் அவுட் பண்ண முடியலன்றாங்க. ஒரு கம்ப்ளைண்ட் நான் கொடுத்தேன்னா அந்த கம்ப்ளைண்ட் நடவடிக்கை எடுக்காமல் ஏன் மேலே ரிட்டன் நோட்டீஸ் கொடுத்தாங்கன்னா அப்போ இதே நிலைமை தானே எல்லாருக்குமே வரும்.
ம்.
ஆனால் இது உண்மையாக மத சார்ந்த விஷயமே கிடையாது. என்னோட வீடு, என்னோட கேட், என்னோட ரோட், it's my rights. என்னோட ரைட்ஸ் மட்டும் தான் கேட்க விரும்புகிறேன். அந்த இடத்துல நீங்கள் ஃபேக்ட்ரி கட்டியிருந்தாலும் இதை தான் பண்ணியிருப்பேன், ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டியிருந்தாலும் இதான் பண்ணியிருப்பேன், ஒரு சர்ச்சே கட்டியிருந்தாலும் நான் கண்டிப்பாக இதை பண்ணியிருப்பேன். பொலிட்டிஷியன்றது வந்து உங்களுக்கு தெரியும், வெளியே தான் பார்த்தா டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி, காங்கிரஸ் இப்படி இருப்பாங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தா லோக்கல் பாடி எல்லாம் நண்பர்களாக. இதை வந்து ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு வச்சுங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, இது ரோடு தான், கார்பரேஷன் அதிகாரி தானே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், நீங்கள் வரீங்க?
ம்.
சார் பதினஞ்சு நாளில் வரணும், இல்லை ஒரு மாதம் வரணும், இல்லை அறுபது நாளில் வரணும், தொண்ணூறு நாள், ஒன்றரை வருஷமாக ஜென்யூனிட்டி செக் பண்ணிட்டு இருக்க நாள் வரைக்கும் கார்பரேஷன் சைட்லேருந்து எனக்கு ஒரு கால் கூட வந்தது கிடையாது. கட்சின்னு கிடையாது. நான் சொன்ன மாதிரி சாணக்கியன் இருக்கார் பாருங்க, அவர் வந்து இன்னைக்கு வந்து பிக் பிஸ்னஸ் மேன் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா ரோட்லேயே ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணி எம்எல்ஏ இருக்காங்க அப்படின்னு சொல்லி வேதாச்சலம் பேரை வந்து சொல்கிறாங்க, அதிகாரிகளே சொல்கிறாங்க அதை.
உங்களுடைய பிரச்சனை என்னன்றதை கொஞ்சம் தெளிவா சொல்லிடுங்க சார். உங்க நேம் சொல்லிடுங்க முதல்ல.
ஓகே மேடம், என்னோட பேர் கிறிஸ்டோஃபர். இந்த மண்டலம் வந்து ஏழு, வார்டு வந்து எண்பத்தி நாலு, Korattur, Tamil Nadu housing board colony, Chennai.
ம். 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 ம்.
இதில் வந்து நாங்கள் வந்து எங்கள் மாமனார், இந்த ஒய்ஃபோட அப்பா, அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு காலகட்டங்களில் தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு கிட்ட இருந்து லே அவுட் போட்டு ஸ்கீமாக விற்கிறாங்க.
ம்.
அதில் ஒரு அலாட் இவரை போட்டு வாங்குறாரு. இவருக்கு ஒரு அலாட் பண்ணுறாங்க, ஒரு பிளாட்டு நிலமாக அலாட் பண்ணுறாங்க. இவர் என் மாமனார் வந்து ஹவுசிங் போர்டு எம்ப்ளாயி. அங்கேயே வீடை வந்து லோன் போட்டு அந்த ஹவுசிங் போர்டு மூலயமா கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து கட்டுறாரு.
ம்.
கட்டி ரெண்டாயிரத்தி ரெண்டில் இந்த அலாட்டி வந்து சேல் டீடாக பார்த்து மாற்றி கொடுக்குறாங்க. இவர் கட்டிகிட்டு இருக்கும்போது தொண்ணூற்றி ஏழு காலகட்டங்களில் எங்கள் எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பை ஈஸ்ட் நாற்பது அடி ரோடு, பை நார்த் ஐம்பது அடி ரோடு, பேக்கில் ஏரி எங்களுக்கு தான் லாஸ்ட். அதுக்கு பக்கத்தில் வர ஒரு கெனால் வரும், அது மாதிரி வேறு பிளாட்லாம் ஸ்டார்ட் ஆகும்.
ம். ம்.
இந்த ஐம்பது அடி ரோட்டில் வந்து இங்கே லோக்கலில் அப்போ இருந்த கவுன்சிலர் சந்திரமோகன், அப்போ இருந்த எம்எல்ஏ வேதாச்சலம், இவங்க எல்லாமே வந்து சேர்ந்து ஒரு பெருமாள் சிலை எடுத்து வந்து வைக்கிறாங்க.
ம். ம்.
அப்புறம் இங்கே ஒரு அந்த பார்த்தீங்கன்னா பெருமாள் சிலையை வைக்கும் போது எங்கள் மாமனார் வந்து அப்போஸ் பண்ணியிருக்கிறார்.
இவங்க அப்போஸ் பண்ண உடனே எல்லாம் சேர்ந்து இவர் ஒரு மத ரீதியாக, இது வந்து ஒரு ஒரு வாண்டர் ஒரு உரிமைன்னு இல்லாமல் மத ரீதியாக பார்த்து என் மாமனாரை வந்து வீட்டில் வந்து அடிக்கிறாங்க.
நீங்க கிறிஸ்துவர்.
நான் வந்து கிறிஸ்துவர்.
ம்.
அடித்து உதைக்கிறாங்க. அப்போ காலகட்டங்களில் அது எப்பயார் கோர்ட் வரைக்கும் போகுது. அதுக்கப்புறமா என்ன பண்ணிட்டாங்க, இப்போ அப்போ இருக்கிற முனிசிபாலுமே இதை வந்து அந்த ஒர்க்கை அப்படியே ஸ்டாப் பண்ணி அதை கிளியர் பண்ணல. அந்த சிலையை அப்படியே வச்சுட்டு அது மாறின்றவர் என்ன பண்ணியிருக்காரு, பின்னாடி ஒரு ஓலைக்கொட்டா போட்டு ஒரு மாட்டு தொழுவ மாதிரி அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தார்.
ம்.
நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருப்போம். எப்போ பார்த்தாலும் மாட்டு தொழுவம் இருக்கும், கொசு கடிக்கும். அது எத்தனை தான் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அது வந்து நாங்கள் ஒரு ஆளுக்கு தான் இந்த இடம்னு சொல்லிட்டு இவங்க ரோடு போடாமல் அப்படியே விட்டுட்டாங்க.
ம்.
இப்போ சமீப காலம் எங்கள் மாமனார் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு காலங்கட்டத்தில் இறக்குறாரு. மறுபடியும் இந்த டீம் என்ன பண்ணுறாங்க, இங்கே வந்து மறு ஒரு பக்கா கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங்கை வந்து ப்ராசஸ் பண்ணுறாங்க. நாங்கள் அப்பத்துல இருந்தே வந்து கார்பரேஷனுக்கு இன்டெரக்டாக கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், டேரெக்டாகவும் தெரியப்படுத்துகிறோம், கால்ஸில் பண்ணுறோம். அவங்க வந்து எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. பில்டிங் வளர்ந்துட்டே இருக்குது. எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஃப்ரண்ட்டில் ஒரு கேட் இருக்கும், ஈஸ்ட் நார்த்தில் ஒரு கேட் இருக்கும்.
ம்.
எங்கள் மாமனார் அப்பயே கட்டும்போது இருக்குது. அந்த நார்த் கேட்டை ஒட்டியே கட்டி பில்டிங் கட்டுறாங்க, கட்டிட்டு வராங்க.
ம்.
நாங்கள் அதிக மறுபடியும் நாங்கள் நேராக போய் அவங்கள போய் ஸ்டாப் பண்ண சொன்னால், என் மாமனாருக்கு தொண்ணூற்றி ஏழில் எந்த நிலைமையும் அதே குடும்பத்தில் நாங்கள் இப்போ போய் நடிப்பாங்க உதைப்பாங்கனால என்னால் நேராக போய் அவங்கள ஸ்டாப் பண்ண முடியல. அதனால் அங்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பக்காவாக ப்ராசஸ் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், நேரடியாக பார்க்குறோம், பேசுகிறோம். அவங்க வந்து தெரியாத மாதிரி இருக்கிறாங்க.
ம்.
கார்பரேஷனும் சரி, போலீஸ் அதிகாரிகளும் சரி, யாருக்குமே இதை பற்றி அவங்களுக்கு தெரியாத மாதிரி சொல்கிறாங்க. சரி, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பக்கா கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்குறேன். ஒரு மூணு மாதம் நடவடிக்கை எடுக்கலை. அப்புறம் நான் கோர்ட்டுக்கு ரிட்டுக்கு போகிறேன். ரிட்டில் போய் கோர்ட்டும் வந்து ஆர்டர் கொடுக்குது, ஹைகோர்ட் ஆர்டர் ரிட்டுப்படி இதை வந்து பன்னெண்டு வாரத்துக்குள்ளே விசாரித்து நடவடிக்கை எடுக்கிறாங்கன்ட்டு.
ம்.
இன்றைக்கி வரைக்கும் என்னை கூப்பிட்டாங்க, என்கொயரி பண்ணாங்க. நான் ஹவுசிங் போர்டில் வாங்கின ஸ்கீம் ட்ராயிங் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டேன்.
ம்.
எனக்கு என்னோடய எஃப்எம்பியை கொடுத்துட்டேன். எல்லாமே என் சைட்லேருந்து கரெக்டாக கொடுத்துட்டேன். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கள் வீட்டுக்கு ஒரு நோட்டீஸ், இந்த வந்து நான் ஒரு இதை சொல்ல மறந்துட்டேன். நாங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பக்கா கம்ப்ளைண்ட் கொடுத்த பதினஞ்சு நாள் எங்கள் வீட்டுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க.
ம்.
நோட்டீஸ் பண்ணி உன் டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வந்து கொடுன்றாங்க. என் டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன். மறுபடியும் அவங்க என்ன பண்ணுறாங்க, இல்லை உங்கள் வீடை வந்து இடிப்போன்னு சொல்லி கார்பரேஷன் ஆளுங்கெல்லாம் வந்து எங்கள் வீடை வந்து அளந்துட்டு போகிறாங்க. கலந்துட்டு போய் ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க, இத்தனை நாளுக்குள்ளே நீங்கள் சப்மிட் பண்ண எங்கள் வீட்டு இது இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுறாங்க, பாதி கன்ஸ்ட்ரக்ஷன் இருந்த கோவிலை வந்து ஸ்பீடப் பண்ணி விட்றாங்க.
ம்.
அது வந்து ஒரு அது வரைக்கும் ஆமை வேகத்தில் படுந்த கா இதை வந்து முயல் வேகத்தில் போட்டு கடை கடை கடன் க கன்ஸ்ட்ரக்ஷன் போய் அது கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு கார்பரேஷன் அப்போ இருந்து ஏஇ ஏ ஸ்கோர் எல்லா உதவியோடு தான் இது பண்ணுறாங்க. நாங்கள் இங்கே எங்களை வந்து என்ன பண்ணுறாங்க, உங்கள் வீடு அடிச்சிடும் இதை கொண்டு வான்னு சொல்லி நான் எப்போ போய் இந்த கோவிலை பற்றி கேட்கும் போதும் என்னோட டாக்குமெண்ட் கொடுத்து என்னை ப்ரெஷரைஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
அப்புறம் நான் வழி இல்லாமல் கோர்ட்டுக்கு போகிறேன். கோர்ட்டும் ஆர்டர் ஆகுது. என்னோடய நோட்டீஸ்க்கு ஏற்ற மாதிரி நான் வந்து செக்ரட்டரி அர்பன் ஹவுசிங் அர்பன் செக்ரட்டரியில் போயிட்டு நான் வந்து ஸ்டே வாங்கிட்டேன் என்னோடய ஆர்டருக்கு. இப்போ மறுபடியும் அவங்ககிட்ட போய் இந்த ஆக்ஷன் என்னங்க நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்டால் கூட அவங்களோட பவுண்ட்ரி, இப்போ கார்பரேஷன் ஜோன் எயிட்டி ஃபோருக்கு அவங்களுக்கு ஒரு மேப் இருக்கும்ல, அந்த மேப்பே இல்லைன்றாங்க.
ம்.
எங்களை பவுண்ட்ரியே தெரியாதுன்றாங்க. அது எப்படிங்க தெரியாது? நான் ஹவுசிங் போர்டில் போய் கேட்குறேன். ஹவுசிங் போர்டு என்ன சொல்கிறாங்க, சரி, இன்றைக்கும் அது ரோடு தான், எங்ககிட்ட பக்கா டிராயிங் இருக்குதுன்னு சொல்லி டிராயிங்கை கொடுக்குறாங்க என்கிட்ட.
ம்
ரீசெண்டாக விட எஃப்எம்பி ஃபுல் டிராயிங் வர அது ரோடு இது ஏரி தான் சொல்கிறாங்க.
ம்
அப்போ நீங்கள் எனக்கு இந்த லேண்டை விற்றீங்க, நீங்கள் நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்டேன். இதை நாங்கள் எடுக்க முடியாது சார், கார்பரேஷனுக்கு நாங்கள் வந்து எப்படி உங்களுக்கு வீடை விற்கிறோமோ ரோடை வந்து கார்பரேஷன் கிஃப்டடாக பண்ணிட்டோம், கார்பரேஷன் தான் இப்போதைக்கு ஓனர், அவங்க தான் நடவடிக்கை எடுக்கணுன்றாங்க.
ம்
ஆனால் கார்பரேஷன் இன்னைக்கு வரைக்குமே எங்கள் பவுண்டரி தெரியாது, நாங்கள் ஜென்யூனிட்டிக்காக இந்த டாக்குமெண்ட் அமைச்சிருக்கோம் அது மாதிரி தான் சொல்கிறாங்களே தவிர்த்து எனக்கு இது வரைக்கும் எந்த சொல்யூஷனும் கொடுக்கல. நியூஸ் சேனல் மூலிமா முத மாண்புமிகு நம்ம முதல்வருக்கு அருமா பப்ளிக் மக்கள் ஆர்வலர்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த செய்தி நான் கொண்டு வரேன். இந்த நானும் சிட்டிசன், இது வரைக்குமே எனக்கு வேண்டியது வரி கிரி கவர்மெண்ட் எது சொன்னாலும் பக்கா கட்டக்கூடிய ஆளுங்க. என்னோட மாமனார் கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, மாமியார் கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, என்னோட அம்மா கவர்மெண்ட் சர்வெண்ட். நாங்களாம் கவர்மெண்ட்டுக்காக பல வருஷங்கள் உழைச்சவங்க. அதனால் எங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ச ஹியூமன் அடிப்படையில் எங்கள் பேசிக் உரிமையை இவ்வளோ தூரம் அலையிறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை நீங்கள் தலையிட்டு இதை வந்து என்ன நியாயமோ அதை பண்ணி தீர்வு காணும் மாதிரி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
சார், இப்ப உங்களுடைய ஏரியா இருக்கு இல்லையா, அது ஒட்டின மாதிரி தான் பெருமாள் கோவில் இருக்குது, அந்த கோவில் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்க இடம் இதுல வந்து அடி வாங்குதா சார்?
எங்களோட கேட் என்ட்ரன்ஸ் மேடம். இப்போ ஒரு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். என்னோட பில்டிங்கை எங்கள் மாமனார் கட்டினது அவங்ககிட்ட அதுக்கு முன்னாடியே சொன்னேன். இது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் கட்டியிருக்காரு. இப்போ ஆல்மோஸ்ட் இந்த பில்டிங்கோட இயர்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸ் இதே கொண்டு இதாகுது.
ம்
இப்போ நான் மறுபடியும் டெமாலிஷ் பண்ணி இது வந்து என்னோட இதே வந்து மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு.
ம்
எனக்கு இந்த ரோடு அந்த ரோடை நான் வாங்கினதுக்கு காரணமே இதை நாங்கள் கமர்ஷியலாகவும் வச்சுக்கலாம் நாளைக்கு ஃபியூச்சரில்.
ம் ம் கார்னர் பிளாட்டு.
எங்கள் ஃப்ரெண்டு இருக்கும் கார்னர் பிளாட், எனக்கு அந்த சைடு கேட் டெனண்ட்டுக்கு ஒரு கேட் இருக்குது, அந்த கேட்டை தான் உங்களுக்கு க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ம் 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 ம்
நாங்கள் கீழே இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் இப்போ எங்களுக்கே நாங்கள் ஓன் யூஸ்க்குன்னு வச்சுக்கோங்க. ஏதோ நாங்கள் கீழே வந்து எங்கள் இப்போ மேரேஜ் அது என் பையன் வளர்றான், இப்போ நம்ம எங்களுக்கு ஒரு இது பண்ணாலும் ஒரே கேட்டை வச்சு இவங்களே கேட்டை உடைச்சிட்டு போக வேண்டியது, வேற ஒரு கேட் ரெடி பண்ண வேண்டியதாக இருக்குது.
ம்
முன்னாடி எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இடம் இருக்குது. எங்கள் காரை போய் உள்ளனா கூட எங்கள் காரை நிப்பாட்ட முடியல, காரே வெளியே நிற்கிது.
ம்
இது மாதிரி எங்களுக்கு ரொம்ப இடையூறாக இருக்குது.
ம்
எனக்கு மட்டும் இல்லை, இது பப்ளிக் ரோடு வேறு.
ம்
நீங்கள் எது இது இது வந்து என்னோட தனிப்பட்ட பிரச்சனையாகவும் பப்ளிக்கோட ரோடு, ஒரு ஹவுசிங் போர்டு வந்து அந்த ரோடு கொடுக்கணும். ஏரியோட ஏ பின்னாடி பார்த்தீங்கன்னா பின்னாடி ஏரி இருக்கும், ஏரியோட வாய், அந்த ஏரியோட வாயே அந்த ரோட் என்ட்ரன்ஸ்க்காக தான் அந்த ரோடு போட்டிருக்காங்க. பப்ளிக்காகவும் இதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட இதை இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, அது பப்ளிக்குக்கும் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, எனக்கும் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, பாதிப்பு தான் இது. அவங்க ஒரு இது என்ன சொல்றீங்க, அதிகாரிக்கிட்ட இதோட நாங்கள் எப்படி போய் ஏழ்மையாக புரிய வைக்க முடியும்னு தெரியாது. நீங்கள் யாராச்சும் ஒரு ஆள் வந்து அந்த ரோட்ல இருந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பார்த்தீங்கனாலே இது ரோடு தான் சொல்லிவிடுவீங்க.
ம்
நான் கிட்டத்தட்ட இத்தனை வருஷமாக சொல்கிறேன், இது வரைக்கும் அவங்க பவுண்டரியை ஃபவுண்ட் அவுட் பண்ண முடியலன்றாங்க. அதிகாரிங்க மேலே எனக்கு ரொம்ப மனது உளைச்சல் வரைக்கும் என்னை ஏற்படுத்திட்டாங்க.
பப்ளிக் அப்படின்றீங்க, பட் நீங்க ஒருத்தர் மட்டும் தானே இதுக்கு வர போராட்டத்தை எடுத்துட்டு இருக்கிறீங்க.
யார்
பப்ளிக்னா இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வரணும் தானே?
மேடம், அதான் மேடம், இது வந்து கடைசி பிளாட். இது இன்னைக்கு வந்து காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் பண்ண என் மேலே நோட்டீஸ் கொடுக்குறாங்க.
ம்
வேற ஒரு பப்ளிக் கொடுத்தாலும் அவங்களுக்கு அதே நிலமை தான்.
இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, யார் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களோ இதை பற்றி உன்னிப்பாக போகிறவங்க மேலே ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் தான் கொடுக்குறாங்க.
ம். ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஜெனுவினிட்டி ஒரு ரீசன் இருக்குது. நான் என் வீட்டுக்கு வந்தாலும் பார்த்தீங்கன்னா எத்தனை நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு நான் காட்டுல காட்டுனா தெரியும். என் வீடு இடிக்க நோட்டீஸ் கொடுக்குறாங்கன்னா மற்றவங்களுக்கு அதே நிலமை தானே.
ம்.
அப்போ எப்படி முன்னு வருவாங்க? ஒரு கம்ப்ளைண்ட் நான் கொடுத்தேன்னா அந்த கம்ப்ளைண்ட் நடவடிக்கை எடுக்காம என் மேலே ரிட்டர்ன் நோட்டீஸ் கொடுத்தாங்கன்னா அப்போ இதே நிலமை தானே எல்லாருக்குமே வரும்.
இப்ப நீங்க தொண்ணூத்தி ஏழுல இருந்து சொல்றீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
உங்க மாமனார் காலத்துல இருந்து நீங்க சொல்றீங்க. பல முறை வந்து ஆட்சி மாறி இருக்கு, டிஎம்கே ஏடிஎம்கே மாறி இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப இத்தனை வருட காலமாகவே வந்து நீங்க இந்த போராட்டத்தை எடுத்துட்டு தான் இருக்கீங்க.
என் மாமனார் போராட்டம் ரொம்ப எடுத்து அவர் ரொம்ப ஹெல்த் இஷ்யூல இறந்துட்டார்.
ம்.
இந்த ஒரு விஷயத்தினால ரொம்ப மன உளைச்சல் ஆயிட்டார். ஏன்னா அவரும் வந்து முனிசிபல் கிட்ட போய் ஒரு ஒரு தனிப்பட்ட ஆள் வந்து ஒரு இபி கிட்ட போய் போராடுறது. இபி வந்து கரண்ட் கொடுத்துருக்காங்க, டேக்ஸுக்கு அலாட் பண்ணியிருக்கிறாங்க. சர்வேயர் வந்து இவங்க வந்து பட்டா இருக்குன்ற மாதிரி அங்கே சொல்கிறாங்க, எங்ககிட்ட இல்லைன்றாங்க.
ம்.
இப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷன் பார்த்தாலும் ஒரு நாங்கள் தனிப்பட்ட ஆளை அணுகிறோம். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு குழுவாக செயல்படுறாங்க. ஒரு கோயிலுன்னும் போது அதில் இருக்கிற கவுன்சிலர், எம்எல்ஏ இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை ஓட்டாக பார்க்குறாங்களே தவிர இஷ்யூவாக பார்க்க மாட்றாங்க.
ம்.
இதை வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவர் கிறிஸ்டியன், இவர் பப்ளிக், இவரோட உரிமைக்காக மட்டும் மத சார்ந்து அதை ட்விஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படியே.
மதம் சார்ந்து வருதா சார்? ம். ம்.
ஆனால் இது உண்மையாக மத சார்ந்த விஷயமே கிடையாது. என்னோட வீடு, என்னோட கேட், என்னோட ரோட், it's my rights. என்னோட ரைட்ஸ் மட்டும் தான் கேட்க விரும்புகிறேன். நான் எந்த ஒரு சின்ன விஷயத்தை மதத்துக்கு எடுத்துகிட்டே போகல. அந்த இடத்துல நீங்கள் ஃபேக்ட்ரி கட்டியிருந்தாலும் இதை தான் பண்ணியிருப்பேன், ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டியிருந்தாலும் இதான் பண்ணியிருப்பேன், ஒரு சர்ச்சே கட்டியிருந்தாலும் நான் கண்டிப்பாக இதை பண்ணியிருப்பேன். I'm Indian, தமிழன், என் தமிழ் உணர்வு தான் ஜாஸ்தி. எனக்கு ஒன்று பப்ளிக்கோட ஆக்டிவிட்டீஸ்லாம் இன்வால்வ் ஆகிறேன், நல்ல சோஷியல் சர்வீஸில் இருக்கிறேன், லயன்ஸ் கிளப்பில் இருக்கிறேன், ஒரு மன்றத்தில் ட்ரஸ்டியில் இருக்கோம்.
ம்.
நாங்கள் பொது விஷயத்துல நிறைய சர்வீஸில் ஈடுபடுறோம். நாங்கள் என்றைக்குமே அதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லா தமிழ் ஸ்கூலில் தான் படிக்கிறேன், தமிழ்நாட்டில் தான் காலேஜ் படிக்கிறேன். எல்லா நண்பர்கள் எல்லாரும் விட்டு நல்லது கெட்டதுக்கு போயிட்டு வரோம். எனக்கு பார்த்தீங்கன்னா என்னோட நண்பர்களே நிறைய பேர் வந்து எல்லாம் வேற்று மதத்தார்கள் தான் அப்படி இருப்பாங்க. நாங்கள் அதை வச்சு பழகிறது கிடையாது. எங்கள் ரைட்ஸை கேட்கும் போது இதை இவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுறது வேறு விதமாக பண்ணுறாங்க. நாங்கள்
பர்டிகுலரா நீங்க யார் மேல குற்றம் சுமத்துறீங்க சார்? இத்தனை வருடத்துல கட்சி சார்ந்து இங்க இன்ஃபுளுன்ஸ் இருக்குதா?
இது வந்து
யார் அதை முன்னெடுக்கிறது?
எப்படி பார்க்குறேன்னா, என் மாமனார் காலகட்டத்தில் நடந்தது எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. ஆனால் நான் வந்து இந்த ஃபைலை எடுக்கும் போது தான் கொஞ்சம் ரிவர்ஸ் இருக்கிற ஃபைனெல்லாம் படிச்சுட்டு வந்தேன். அந்த கேஸ் ஃபைலெலாம் எடுத்து படித்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணேன்.
ம்.
இப்போ இருக்கிற நான் இன்வால்வ் ஆகி பார்த்ததில் பார்த்தா டோட்டல் லோக்கல் பாடி சொல்கிறாங்க பாருங்கள்.
ம்.
இந்த லோக்கல் பாடி தான் எல்லாத்துக்குமே வரும். நம்ம சிஎம் செல்லுக்கே ஒரு லெட்டர் போட்டாலும் சரி, இன்னும் பெட்டிஷன் கொடுத்துருக்குறேன், அவங்களும் லோக்கலில் தான் ஃபார்வர்ட் பண்ணி கேட்பாங்க. மேயர் அலுவலகத்துக்கும் நான் கொடுத்துருக்கேன், அதுவும் இங்கே தான் வரும்.
விசாரணை இங்க இருந்து ஆரம்பிப்பாங்க.
கமிஷன் விசாரணை இங்கேருந்து வரும். இவங்க தகவல் வந்து என்னன்றது கரெக்டாக கொடுக்க மாட்டாங்களா, இல்லை இந்த அதிகாரிகளை பின்னாடி இருந்து ஏதோ சக்தி பயன்படுத்துதான்றது எனக்கு பெரிய கேள்வியாக இருக்குது. ஏன்னா பொலிட்டிஷியன்றது வந்து உங்களுக்கு தெரியும், வெளியே தான் பார்த்தா டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி, காங்கிரஸ் இப்படி இருப்பாங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தா லோக்கல் பாடி எல்லாம் நண்பர்களாக தான் இருப்பாங்க. ஒரு கட்சிக்கு வந்து இவங்க எல்லாமே வந்து இது பண்ணிப்பாங்க, ஒற்றுமை ஆகிடுவாங்க. ஏன்னா எலெக்ஷன் கேட்டவங்க நம்மளுக்கு தெரியாத தெரியும், வெளியே பார்த்து இங்கே ஒரு எம்எல்ஏ இருக்காருன்னா அவர் லோக்கல் எல்லாரும் கூட ஃப்ரெண்ட்லி நல்லது கெட்டதுக்கு போவாங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு வருவாங்க, இப்படி தான் இருப்பாங்க. அதனால இது வந்து ஏதோ ஒரு பழைய லோக்கல் பாடி லோக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறவங்க. இதை நான் சொன்ன மாதிரி அந்த ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன், ஒரு எக்ஸ் கவுன்சிலர் அவங்க பையன் சாணக்கியன், அவர் பேரில் தான் இப்போ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் இடத்த ப்ரைவேட் இடமா டாக்குமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
நான் கோர்ட்டில் இருக்கும்போது இந்த ஒரு பாயிண்ட் சொல்ல மறந்துட்டேன். கோர்ட்டில் இந்த கேஸ் ரிட்டு இருக்கும்போது அவங்க சைடில் வந்து பார்ட்டி டெம்பிள் சைட்லேருந்து சாணக்கியன்றவர் வந்து தான் ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாரு. சாணக்கியன்னு சொல்கிறாரு, தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு ப்ராப்பர்ட்டியை அவர் மேலே இருக்கிற மாதிரி ஒரு டாக்குமெண்ட் கொடுக்குறாரு.
ம் ம்
நான் வரைக்கும் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன் அந்த டாக்குமெண்ட்டை பார்த்துட்டு, எப்படி ஒரு கவர்மெண்ட்டோட ப்ராப்பர்ட்டியை ப்ரைவேட் எடுக்க முடியும்? இப்போ நான் போய் இதை வந்து ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு வச்சுங்க, இவங்க என்ன சொல்கிறாங்க, இது ரோடு தான், கார்பரேஷன் அதிகாரி தானே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், நீங்கள் ஏன் வரீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
இப்போ சிசிபியில் போய் லேண்ட் கிராப்பிங்கில் கொடுத்தா கூட இது ரோடு என்க்ரோச்மெண்ட், ரோடோட ஓனர் யார்?
ம்
கார்பரேஷன்.
ம்
பட் கார்பரேஷன் என்ன சொல்கிறாங்க, I don't இது பவுண்டரிஸ், நாங்கள் ஜென்யூனிட்டிக்கு அனுப்புகிறோம், ஜென்யூனிட்டி அனுப்பிச்சிருக்கோன்றாங்க. ஒரு நீங்களே ஒரு இன்னைக்கு ஒரு லெட்டர் போட்டால் பதினஞ்சு நாளில் வரணும் லெட்டர், ஒரு மாதம் வரணும், இல்லை அறுபது நாளில் வரணும், தொண்ணூறு நாள், ஒன்றரை வருஷமாக ஜென்யூனிட்டி செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்
நேராக எங்கே எல்லாருமே ஆஃபீஸ்னால் எங்கே இருக்குது? அம்பத்தூரில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது, கொரட்டோட ஆஃபீஸ் அம்பத்தூரில் இருக்குது, ஹவுசிங் போர்டு அண்ணா நகர் இருக்குது.
ம்
எல்லாமே ரெண்டு மூணு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்.
ம்
இவங்க பர்சனலாக போய் நானே ஒரு ஏதாச்சும் வேணும்னா கூட அதிகபட்சமாக ஒரு அவங்களுக்கு என்னதான் வேலைகள், சைக்ளோன், புயல், பண்டிகை இதெல்லாம் போனால் கூட ஒரு அறுபது நாள் எடுத்துக்கலாம். இவ்வளோ நாள் கண்டுபிடிக்க முடிய முடியாதுன்னா பல.
அஃபிஷியல் டைமே தேர்ட்டி டேஸ் தான் இல்லை சார்?
ஆமாம், அது முன்னாடி நான் சொல்கிறேன், கிரேஸ் டைமாக சொல்கிறேன். ஏன்னா லீவ் வருது, நேச்சுரல் கலாமிட்டிஸ் எவ்வளோ வந்து நைன்டி டேஸ்க்கு மேலே ஒரு வருதுனால இது எனக்கு பெரிய சந்தேகத்தை வருது ஏற்படுத்துது.
ம் ம் ம்
இவங்க இதை எப்படி கொண்டு போகிறாங்க, அதிகாரிங்களை யாராச்சும் பின்னாடி இருந்து ப்ரெஷரைஸ் பண்ணுறாங்களா, என்ன பண்ணுறாங்கன்றது ரொம்ப பிளாங்காக வச்சுருக்கிறாங்க. எங்கள் இது வரைக்கும் இந்த கம்ப்ளைண்ட் நான் கொடுத்துருக்குறேன், இந்நாள் வரைக்கும் கார்பரேஷன் சைட்லேருந்து எனக்கு ஒரு கால் கூட வந்தது கிடையாது.
ம்
ஒரு கால் கூட உங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா சார் என்னன்னு ஒரு நாள் கூட வந்ததில்லை. கார்பரேஷன் ஒரு ரெண்டு மூணு டைம் வந்தாங்க. எதுக்குன்னா எங்கள் வீட்டுக்குள்ள போஸ்டர் ஒட்டுறதுக்காக வந்தாங்க, நோட்டீஸ் ஒட்டுறதுக்காக வந்தாங்க. ஒரு டைம் எங்கள் வீட்டை அளந்து பார்க்கறதுக்காக வந்தாங்க. நான் ஏதாச்சும் பண்ணிக்கிட்டேன், அதை போய் எடுத்துட்டு வா, இதை போய் எடுத்துட்டு வா, சீட்டில் திமிரா பேசுவாங்க என்கிட்ட. அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம். இந்த எங்கள் மாமனார் வந்து இந்த ஏரியாவுக்கு ஒரு கவர்மெண்ட் டைப்பிஸ்ட்டாக வந்திருக்கிறாரு. ஒரு வீடை வாங்கி இஎம்ஐ கட்டி இத்தனை வருஷம் பாடுபட்டு கட்டின உருவாக்கின வீடு. இப்போ அவங்களுக்கு டக்குன்னு இந்த வீட்டை விட்டுட்டு வெளியே போனால் மனசு வர முடியுமா?
ம்
ஒரு கேட்டை மூடுறாங்க பக்கத்தில் யாரோ வந்து, என்ன பண்ண முடியும்? ஒரு எம்ப்ளாயிக்கு நாங்கள் அதிகாரிங்களை தான் நம்பி இருக்கிறோம். எங்களுக்கு அதிகாரிகள் சொன்னதான், மற்றபடி அரசியல்வாதியோ பப்ளிக்கோ வேறு ஹெச்ஒய் இந்த சப்போர்ட்லாம் இல்லை.
ம்
எங்களுக்கு அதிகாரிங்க சிஎம் இவங்களை நம்பி தான் இருக்கிறோம். இவங்களை தான் எங்களுக்கு ப்ரொடெக்ட் பண்ணணும்.
நீங்க ப்ராப்பர்ட்டி வாங்கும் போது அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்குதுல்ல சார்?
இன்னைக்கு வரைக்கும் மேடம்
அதுல உங்க ஃபிளாட்டுக்கு பக்கத்துல இது ரோடு தான் இருக்கு.
மேடம் இன்றைக்கும் சொல்கிறேன், இது வந்து நாங்கள் தனிப்பட்ட ஓனர்கிட்ட வாங்கின ப்ராப்பர்ட்டி இல்லை, தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு கிட்ட வாங்கின ப்ராப்பர்ட்டி.
ம் ம்
ஓனர் is பார்த்தீங்கன்னா ஹவுசிங் போர்டு தான், கவர்மெண்ட் கிட்ட இருந்து டைரெக்டாக வாங்கினது.
ம் அப்ப எப்படி இவங்க வந்து ஃபேக் டாக்குமெண்ட் வந்து பண்ண முடியும்?
இது இருக்க மாதிரி இவங்க வந்து ஏதோ ஒரு ஆள்கிட்ட எப்படி டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஒருத்தர் இங்கே இருந்த மாதிரி. ஆக்சுவலாக எங்கள் சர்வே நம்பர் பார்த்தீங்கன்னா பத்து முப்பத்தி ஒன்று, அந்த ரோடோட சர்வே நம்பரும் பத்து முப்பத்தி ஒன்று தான்.
ம்
இவங்க பத்து முப்பதுன்னு ஒரு சர்வே நம்பர் கிரியேட் பண்ணுறாங்க. அது கனாலுக்கு அந்த பக்கம் வருது.
ம்
அங்கே வந்து ஒருத்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வாழ்ந்த மாதிரி, அவர் பேர் எனக்கு சரியா ஞாபகம் வரல. அப்போ அந்த நாற்பத்தி ஆறில் ஒரு டாக்குமெண்ட் இருந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட் கொடுக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் தொண்ணூற்றி ஏழில் தான் இந்த சிலை விற்கிற பிரச்சனை வந்தது. தொண்ணூத்தெட்டில் ஒரு டாக்குமெண்ட் எப்படின்னா, நான் சொன்ன மாதிரி எக்ஸ் கவுன்சிலர் சந்திரமோகன், அவரோட பையன் சாணக்கியன், அவருக்கு பாலாஜின்னு ஒருத்தர் வந்து எழுதி சேல் டீட் கூட இல்லை, கிவ் இதே மாதிரி
ம் சந்திரமோகன் கவுன்சிலர் எந்த கட்சியை சார்ந்தவர்?
அவர் இண்டிபெண்ட் இண்டிபெண்ட்டு.
இண்டிபெண்டன்ட்.
இப்போ அவங்க பையன் சாணக்கியன் இருக்கார். பவர் ஆஃப் அட்டர்னி பவர் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாரும் பவர் கொடுக்குறாரு. இது மாதிரி எங்கள் அப்பா அந்த நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் எங்கள் அப்பா வந்து இங்கே இருந்தார், அவரோட நான் பையன், என்னால் இந்த மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டை பராமரிக்க முடியாது, அதனால சொல்லி நான் வந்து இவருக்கு வந்து பவர் கொடுக்குறேன் சாணக்கியன்னு சொல்லி கொடுக்குறாரு.
ம் ம்
அந்த பவரை வச்சு இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இங்கே வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கறதுக்கு, இந்த கரண்ட் எடுக்கிறதுக்கு, இந்த கார்பரேஷன் தண்ணி வர்றதுக்கு, இது மாதிரி நிறைய விஷயங்களில் வந்து அந்த டாக்குமெண்ட்டை யூஸ் மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
அது எப்படி எனக்கு இன்றைக்கும் நாங்கள் அதிகாரிகிட்ட எடுத்துகிட்டு போய் காட்டுறோம். சரி, என்னோட டிராயிங் பக்கா ஹவுசிங் போர்டில் கொடுத்துருக்குறாங்க, அவங்க வந்து தனிப்பட்ட இதில் கொடுக்கும்போது அது ஈஸியாக இவங்க போய் ஒன்றும் இல்லை, அந்த ரெஜிஸ்டர் ஆஃப் சொசைட்டியில் ரெவன்யூவில் போய் இம்மிடியேட்டாக கேட்டாலே கொடுத்துருவாங்க. அது ஃபேக் டாக்குமெண்ட்டாக இருந்தால் இதோட ஓனர் வந்து கார்பரேஷன், அவங்க வந்து இதை கேன்சல் பண்ணணும்ல.
ம் ம்
அந்த அதிகாரிகள் வந்து மேல அதிகாரிகளுக்கு இது மாதிரி ஒரு மாதிரி தவறு நடந்திருக்குது, நம்ம இடத்த கவர்மெண்டோட இடத்த வந்து ஒருத்தங்க பார்க்குறாங்க, அதை பற்றி அவங்க இது வரைக்குமே நடவடிக்கை எடுத்த மாதிரியே தெரியல.
ம்
என்னோட கம்ப்ளைண்ட்டுக்கும் எடுக்கல. இவர் தனிப்பட்ட ஆள், என்னை வந்து நீங்கள் அங்கே போ இங்கே போ, நான் போனாலே ஃபோன் பண்ணாலே ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க, இல்லை நீங்கள் இதை இதை எழுதி கொடுத்துருவாங்கன்னுவாங்க, இல்லை உங்கள் சைடில் இந்த நோட்டீஸ் கொடுக்குறீங்க அதை போய் பாருங்கன்னுவாங்க. இப்படி தான் பார்க்குறாங்களே தவிர்த்து, சார் உங்களுக்கு எதாம சார் நீங்கள் நாங்கள் ஒரு ஆஃபீஸர், நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, இது மாதிரி நடந்திருக்கு, வெரி சாரி சார், எங்கள் மேலே தப்பு, நாங்களும் எங்கள் சார் தவறுதெல்லாம் இருந்திருக்கு, இது வரைக்கும் ஒத்துக்க மாட்டேறாங்க. உங்கள் கவனத்துக்கு கொண்டு வரேன். எனக்கு இன்னும் இது வரைக்கும் நாங்கள் இன்னும் இருக்கிற காலகட்டத்தில் இந்த வீட்டில் நிம்மதியாக வாழ்ந்து எங்களுக்குன்னு சொல்லி அந்த என்ன ஏரியா நாளைக்கு என்ன ஃப்யூச்சரில் நாங்கள் இதை டெமாலிஷ் பண்ணால் கூட எங்களுக்கு அந்த சைடில் எந்த டைரெக்ஷனாக வேணாலும் நாங்கள் பண்ணோம். அந்த கேட் ஓப்பன் பண்ணி தந்து பப்ளிக்கும் அந்த ரோடை மீட்டு தர மாதிரி கேட்டுக்கிறோம்.
இப்போ உள்ள சூழ்நிலையில எந்தெந்த கட்சியில உள்ள பர்சன்ஸ் வந்து இதுல இன்க்ளூட் ஆயிருக்காங்க சார்?
மேடம், இது கட்சின்னு கிடையாது. நான் சொல்ல மாதிரி சாணக்கியன் இருக்கார் பாருங்க, அவர் வந்து இன்னைக்கு வந்து பிக் பிஸ்னஸ் மேன் நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா ரோட்லேயே ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணுறாருன்னா தனிப்பட்ட ஒரு ஆள் தான் இல்லை செலவு பண்ணியிருக்கிறார். நான் விசாரித்த வரைக்குமே. இப்போ கூட ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா இறந்துட்டார், சந்திரமோகன். அவருக்காக பெரிய அந்த கோயிலிருந்து பெரிய ஹைட்டு ஒரு இருபது அடி முப்பது அடி பேனர் வச்சிருக்காரு. அவரோட இடம் மாதிரி இதை என்கரேஜ் பண்ணிக்கிறார். இது பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு எக்ஸ்எம்எல்ஏ இருக்காங்க அப்படின்னு சொல்லி வேதாச்சலம் பேரை வந்து சொல்கிறாங்க, அதிகாரிகளே சொல்கிறாங்க. அதை இவர் வந்துட்டு பண்ண இந்த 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 என்கொயரி கோர்ட் என்கொயரிக்கு எங்களை கூப்பிடும் போது கூட அதிகாரிகள் தான் சொல்கிறாங்க.
ம்
எங்ககிட்ட இது வரைக்கும் டேரெக்டாக யாரும் பேசுனது கிடையாது, அதிகாரிகள் சொல்கிற வார்த்தை தான் இதெல்லாம். அதனால எங்களுக்கு வந்து இது பின்னாடி யார் இருக்காங்க என்னன்னு தெரியாது. பட் டாக்குமெண்ட் பேர் வந்து சாணக்கியன் பேரில் இருக்கு.
மாநகராட்சி இறுதியா என்ன சார் பதில் சொல்றாங்க?
எங்க இது வரைக்கும் எந்த பதிலுமே சொன்னதில்லை. நாங்களாம் இதுக்கு முன்னாடி எப்படி சொல்கிறதுனா, இந்த ஜோன் செவன் ஆஃபீஸ்க்கும் சரி, ரிப்பன் பில்டிங்கும் சரி, சென்னை நகரில் இருக்கிற சென்ட்ரல் ஆஃபீஸ்க்கும் சரி, என் கால் படாத நாளே இருக்காது ஒரு காலத்தில்.
ம்
ஒரு சார் நாங்களே சோர்ந்து போயிட்டோம்.
ம்
ஏதோ ஒரு சைடு யாராச்சும் எங்களுக்காக ஒரு நியாயம் பேசுவாங்களா, ஏதாவது நடக்குமான்னு போகிறோம். என்னோட போட்டா ஜோனல் செவனில் இப்போ இருக்கிற ஆஃபீஸர் கூட என் ஃபோன் பண்ணால் அவங்க பிஏ வச்சு பேசிட்டு இவரை கான்டாக்ட் பண்ணுங்கன்னாங்க. அவர்கிட்ட பேசினா மழை நீரில் நாங்கள் அங்கே என்கேஜாக இருக்கோம், இங்கே என்கேஜாக தான் இருக்கோம்னு சொல்கிற இருக்கோம் வாங்க. அப்புறமா சில பேர் என்ன சொல்லுவாங்க, அவங்ககிட்ட டாக்குமெண்ட் இருக்குன்றாங்க. டாக்குமெண்ட் ஜென்யூனிட்டி கன்ஃபர்ம்னு சொல்கிறாங்களே தவிர்த்து என்ன முடிவுன்னு இது வரைக்கும் சொல்லலை.
நீங்க ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட், அந்த குடும்பம் தான் நீங்க.
ஆமாம் மேடம்.
முதல்வரை சந்திச்சிருக்கீங்களா? இது சார்ந்த மனு கொடுத்துருக்கீங்களா?
இல்லை, மனு கொடுத்துருக்குறோம், சிஎம் செல்லுக்கு கொடுத்துருக்குறோம். அவங்களும் என்ன பண்ணுறாங்க, ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. இவங்களாம் நாங்கள் விசாரிச்சிருக்கோம், நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி பல மா இந்த டேட்டுக்கு என் டேட்லாம் சொல்லுவாங்க, நட எஸ்ஆர் இருக்கோம்னு சொல்லி ரெண்டு மூணு டைம் பண்ணும்போது ரெண்டு ஒரே ரிப்ளை தான். ஆனால் ரூட் ஆகி வரும், இங்கே வரும், எனக்கு ஒரு ரிப்ளை வருது. அந்த ரிப்ளை எப்படி இன்னாரு தவறு நடந்திருக்கு அப்படின்லாம் வராது. இது அந்த ப்ராசஸில் இருக்குது, இந்த கோர்ட்டில் நடந்திருக்கு, இந்த ஆர்டர் அப்படி தான் வந்திருக்கே தவிர்த்து என்ன பண்ண போகிறாங்கன்றது வரைக்கும் எங்களுக்கு சொல்லலை.
அரசியல் வேட்டை பார்வையாளர்களுக்கு ஈஸ்வரி அன்பான வணக்கங்கள். இவ்வளவு நேரமும் கிறிஸ்டோபர் ஜெயக்குமார் சார் பேசுறதை நீங்க கேட்டிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு டிஎம்கே ஆட்சி அமைந்தது. தனியார் ஆக்கிரமிப்பு செய்த கோவில் நிலங்கள் ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஏழாயிரத்தி நானூறு ஏக்கர் இடத்தை வந்து நாங்கள் மீட்டு இருக்கிறோம், தனியாரிடமிருந்து மீட்டு இருக்கிறோம் அப்படின்னு இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு வந்து இப்ப சமீபத்துல பேட்டி கொடுத்திருந்தாங்க. தனியாரிடமிருந்த அந்த கோவில் நிலங்களை வந்து மீட்டெடுத்து இருக்கிறாங்க. ஆனா இங்க என்ன நடந்துச்சு கொரட்டூர்லன்னு பாத்தீங்கன்னா, அரசாங்க ரோடுங்க, மாநகராட்சிக்கு சொந்தமான அந்த ரோட்டை வந்து நைன்டீன் நைன்டி செவன்ல இருந்து ஆக்கிரமிப்பு செய்து அங்க வந்து ஒரு பெருமாள் கோவிலை கட்டியிருக்கிறதாங்க. இதுதான் வந்து ஜெயக்குமார், கிறிஸ்டோபர் ஜெயக்குமார் சார் முன்வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. நாங்க ஹவுசிங் போர்டில் தான் நாங்க இடத்த வாங்கியிருக்கோம், எப்படிங்க அந்த ரோடை வந்து இவங்க ஆக்கிரமிப்பு செய்ய முடியும்? இது வரைக்குமே வந்து நான் சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்கிறேன், எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல, மாநகராட்சி எடுக்கல, கவர்மெண்ட்டும் வந்து எடுக்கவே இல்லை. உயர்நீதிமன்றம் வந்து பன்னிரெண்டு வாரங்களுக்குள்ள இதை முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த தீர்ப்பு வந்த பிறகும் கூட இவங்க வந்து நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா நாங்க கவர்மெண்ட் ஸ்டாஃபா இருக்கோம். ஸோ எங்களுக்கே அந்த இடத்துல வந்து உரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, உரிமை கிடைக்கல, எங்களுடைய உரிமைக்காக தானே நாங்க போராடுறோம் என்று கிறிஸ்டோபர் ஜெயக்குமார் சார் வந்து ரொம்ப அழகா அவருடைய தரப்பு நியாயத்தை வந்து கொடுத்திருக்கிறாங்க. நைன்டீன் நைன்டி செவன்ல இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து பல முறை வந்து ஆட்சி மாறி இருக்கு, டிஎம்கே ஏடிஎம்கே ஆட்சி மாறி இருந்தாலும் கூட காட்சிகள் மாறவில்லை அப்படின்ற மாதிரி இவரும் வந்து அந்த போராட்டத்தை தொடர்ந்து கொண்டே இருக்கிறாரு. இங்க வந்து தனியாக இருக்கக்கூடிய நபர்கள் ஒன்று சேர்ந்து இந்த கோவிலை வந்து கட்டி இருக்கிறாங்க. அதுவும் வந்து மாநகராட்சி ரோடு, அந்த ஏரி பக்கத்துல உள்ள ரோடு, ஏரிக்கு போகக்கூடிய ஒரு ரோடு, கிட்டத்தட்ட ரெண்டு கிரவுண்டை வந்து ஆக்கிரமிப்பு செய்து அதுல வந்து கோவில் கட்டியிருக்கிறாங்க. அப்ப இத்தனை வருட காலமாக அதிகாரிகளை வந்து என்ன நடவடிக்கை வந்து எடுத்திருக்கிறாங்க? அந்த பவுண்டரி இல்லை அப்படின்றாங்க. அதாவது லேஅவுட்ல அந்த சர்வே நம்பரே இல்லைன்றாங்க, அதை கண்டுபிடிக்கவே முடியலன்றாங்க. ஒரு திரைப்படத்துல வடிவேலு சொன்ன மாதிரி கிணத்தை காணும் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு மாநகராட்சி ரோட்டை வந்து காணும், கவர்மெண்ட் போட்டு அந்த ரோட்டை காணுங்க. அந்த மழை வந்தது அப்படின்னாக்கா அதை வழிஞ்சு ஓடுவதற்காக தான் அந்த ஏரிக்காக அந்த முகப்பு வாய் வந்து விட்டுருக்குறாங்க. சோ அந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு செய்து இன்னைக்கு வந்து கோவிலை வந்து கட்டியிருக்கிறதா வந்து கிறிஸ்டோபர் ஜெயக்குமார் சார் வந்து சொல்றாங்க. இது மத பிரச்சனையா பார்க்காதீங்க, ஒரு தனி நபருடைய ரைட்ஸ் இது. இவர் வந்து கார்னர் பிளாட் இவரோடது. சோ அந்த பக்கமும் இவருக்கு வந்து வழி இருக்கு, இந்த பக்கமும் வழி இருக்குது. அதையும் தாண்டி வந்து மாநகராட்சி கவர்மெண்டோட இடத்தை வந்து ஆக்கிரமிப்பு செய்து இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸ், அதாவது அரசியல் செல்வாக்கு உள்ள எல்லா கட்சியும் சார்ந்து சொல்றாங்க, இந்த கட்சி இந்த கட்சியும் இல்ல, எல்லா கட்சியில இருக்கக்கூடிய அரசியல் அதிகாரிகளும் ஒன்றாக இணைந்து அந்த கோவிலை வந்து கட்டி இருக்கிறாங்க. எனக்கான நீதி நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ சட்டமன்ற எலெக்ஷன் வேற வரப்போது முதல்வர் அவர்களுக்கும் சரி, மாநகராட்சி மாண்புமிகு மேயர் பிரியா ராஜன் அவர்களுக்கும் சரி வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை, இந்த தனி மனிதனுடைய ஒரு போராட்டம் இது என்ன, இதற்கான நடவடிக்கை நீங்க என்ன எடுத்திருக்கிறீங்க, இதற்கான ரிசல்ட் என்ன? நீதிமன்றம் உத்தரவு கொடுத்தும் கூட இன்னைக்கும் வரைக்கும் அவர் வந்து கோர்ட்டு கேஸ் அலைஞ்சிட்டு இருக்காரே தவிர அவருக்கான எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கலன்றதான் அவர் முன்வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. அதற்கான ஒரு நீதி நியாயத்தை இந்த திமுக சமூக நீதி காக்கக்கூடிய இந்த ஆட்சி சட்டத்துக்கு புறம்பாக இந்த கோவிலை கட்டியிருக்கிறாங்க என்பதை வந்து விசாரணை செய்து இந்த நபருக்கான அந்த நீதி நியாயத்தை வந்து வழங்குவாங்க. அதுதான் வந்து பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் உள்ளது. சோ மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.